பிரைம் 9 அப்படிங்கிற ஒரு செய்தி வெப்சைட்டில் தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதாவது மீண்டும் திரையில் கேப்டனை பார்த்து மிரண்டு போன Rajini அப்படின்னு டைட்டில் வச்சுருந்தாங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்க. அதாவது விஜய் வந்து இப்போ கோட் அப்படின்னு ஒரு படத்தில் நடிச்சிட்ருக்கார் இல்லையா, அந்த படத்தில் வந்து விஜயகாந்த் அவர்களை ஏஐ டெக்னாலஜியில் கொண்டு வந்திருக்காங்களாம். ஏஐ டெக்னாலஜியில் மீண்டும் விஜயகாந்த் அவர்கள் நடிச்சிருக்கார் அப்படின்னு ஏற்கனவே தகவல்கள் நான் வெளியாகிட்டு இருந்தது. இப்போது தி கோட் படத்தோட இறுதிக்கட்ட பணிகள்லாம் முடிவடைந்த நிலையில் விஜயகாந்த் அவர்கள் அந்த ஏஐ போர்ஷனில் அவர் வர்றார்ல, அந்த போர்ஷனை மட்டும் தலைவர் Rajinikanth அவர்களுக்கு ப்ளே பண்ணி காமிச்சிருக்காங்களாம். தலைவர் அதை பார்த்துட்டு ரொம்பவே மிரண்டு போயிட்டாராம். படக்குழுவினரை வெகுவாக பாராட்டியிருக்காங்களாம். மீண்டும் விஜயகாந்த் அவர்களை இப்படி ஒரு டெக்னாலஜியில் பார்த்தது வந்து ரொம்ப சந்தோஷம் அப்படின்னும் தலைவர் சொல்லியிருக்காங்களாம். சினிமாவில் எந்த ஒரு புதிய யுக்தியை கையாண்டாலும் முதல்ல எல்லாரும் காண்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது சூப்பர் ஸ்டாருக்கு தான். ஸோ சூப்பர் ஸ்டாருக்கு தி கோட் படக்குழுவினர் இந்த விஷயத்தை காமிச்சு அவர்கிட்ட பாராட்டும் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இப்போ சோசியல் மீடியாக்களில் ஹாட்டான டாப்பிக்காக ஓடிட்டுருக்கு.